நண்பர்களே, எங்கேயோ ஒரு இடத்துல இந்தியாவில் ஒரு வண்டி ரிவர்ஸில் விட்டு லோட் ஆகிட்டு இருக்கு. வால்வோ ஃபோர் டுவெண்ட்டி நானூற்றி இருபது பவர். இப்போ நம்ம நானூற்றி நாற்பது அதுக்கு மேலே எஃப்ஹெச் ஓட்டிகிட்டு வந்து இப்போ மறுபடியும் நம்ம அந்த வண்டியை கொடுத்துட்டு இது பண்ணியிருக்கோம். எஃப்ஹெச் வரை நம்ம போயிட்டோம். அவர் பாருங்கள், தமிழில் அந்த வண்டி ஏதோ புதுசாக பார்க்குறாரா, ஒரு டிரைவர் தானா என்னன்னு தெரியல. பாருங்கள், கிளச்சு கிடையாது, பிரேக்கும் ஆக்சிலேட்டர் தான், கீர் கிடையாது. பாருங்கள், கிளச்சு கிடையாது, கீரு கிடையாது. கீர் இல்லாத வண்டி எந்த வண்டி? ஏதோ ஒரு பேச்சு சொல்லிட்டாருன்னு வைப்போம், நம்ம இலக்கணமாக பேசலை, ஏதோ ஒரு பேச்சு. ஒரு ஆளுக்கு ஒரு வீடியோ நீங்கள் போடுறதுனால கரெக்டாக துல்லியமாக எடுத்து காட்டணும் இல்லையா? சும்மா வந்து வாயால் அப்படி சொல்லிட்டு போயிடக்கூடாது, புரியுதா? அதுக்கு பிறகு சொல்கிறாரு, முன்னையும் கீரு ஒரு பின்னையும் கீரு, ரெண்டு கீரு தான். ஒன்றும் புரியல எனக்கு, தலை சுத்து வந்துருச்சு. என்னடா வால்வோவில் அப்படி ஒரு வண்டி இருக்கான்னு, கீரு மாடல்னு. அந்த வண்டி அவர் போட்டுக்கிற வண்டியே நம்ம க்ளோஸ்அப் பண்ணி அதை எடுத்துருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆட்டோமேட்டிக் பாருங்க, ஆட்டோமேட்டிக் வால்வோ. கிளச்சே கிடையாது, கிளச்சும் கிடையாது, கீரும் கிடையாது. ஆக்சிலேட்டர் பிரேக் மட்டும்தான், கிளச்சே கிடையாது பாருங்க. கீர் கிடையாது, முன்னாடி பின்னாடி மட்டும்தான், ரெண்டே கீர் தான் வால்வோ.
இப்போ இந்த வண்டி நியூட்ரலில் நிற்கிது, லோட் ஆகிட்டு இருக்கு. எண்ணில் பச்சை லைட் எரியுது பார்த்தீங்களா? மேலே ரிவர்ஸு, கீழே வந்து ஆட்டோமேட்டிக்கு, அதுக்கு மேலே எம்மு. நம்ம வண்டியில் என்னவோ அதான். இது வந்து four twenty four twenty four ஃபிஃப்டிலாம் போய் நாங்கள் எஃப்ஹெச் வந்தாச்சு. அதாவது சொல்லும் போது வாயில் என்ன வருது டக்கு டக்குன்னு சொல்லிடக்கூடாது. மக்கள் அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஏமாந்தாங்கன்னா, இப்போ கீரே இல்லைன்னாரு. இப்போ எம்மில் போட்டுட்டு இந்த ப்ளஸ் மைனஸ் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளஸ் மைனஸை இந்த ப்ளஸ் மைனஸ் என்ன, எம்மில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் போடும்போது மேனுவலில் போகும்போது இப்போ ப ஒம்பதில் போகுதுன்னா ப்ளஸ் அடித்தா பத்து, ப்ளஸ் அடித்தா பதினொன்று, ப்ளஸ் அடித்தா பன்னெண்டு, மைனஸாக இறக்கும். ஆட்டோமேட்டிக்கில் போட்டால் ஆட்டோமேட்டிக் போயிடும். இப்படி தானே இது கீரு. அப்புறம் கீரே இல்லைங்கிறாரு, அது எப்படி? முன்னாடி ஒரு கீரு பின்னாடி ஒரு கீருங்கிறாரு, எப்படி? அதாவது எதையாவது சொல்லிட வேண்டியதை பார்த்துட்டு அது என்ன ஏதுன்னு பார்க்கணும் இல்லையா? அவரும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது, யார் இந்த குரல் கொடுத்தாலும் தமிழில் அவரும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். எல்லாருமே பாருங்கள், எல்லாத்துக்கும் கீர் உண்டு. ஓகே, மக்களுக்கு சொல்கிறத வந்து கொஞ்சம் விவரமாக சொல்லணும். இப்போ அவர் நம்ம தமிழில் தான் பேசியிருக்காரு, அவரே அந்த வீடியோ பார்க்கட்டும். நான் தெல்ல தெளிவாக அதை போட்டிருக்கேன். அவர் சொன்ன வண்டியிலேருந்தே எடுத்து போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் விஷயம். டக்கு டக்குன்னு வண்டியை சும்மா பார்த்தாங்க, ஆசையாக பார்க்குறாரு, கிளச்சு இல்லை, ஓகே, கீரும் கிடையாது. அப்புறம் சொல்கிறாரு முன்ன ஒரு கீரு பின்ன ஒரு கீரு. நீங்களாம் பார்த்துட்டீங்களே? ஃபோர் டுவெண்ட்டி அதே மாடல் தான், ஃபோர் ஃபோர்ட்டி அதே மாடல் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் அதே மாடல் தான், எஃப்ஹெச்சிலும் அதே மாடல் தான். ஓகே.